உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நிலா வந்துட்டு இந்த அளவுக்கு ஹர்ட் ஆகி வந்துட்டு சேரன் கிட்ட சொல்லும்போது சேரனால் அதுக்கு பதிலே பேச முடியல. அவர் யதார்த்தமாக செஞ்ச ஒரு விஷயம் இந்த அளவுக்கு வந்து நிலாவை பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத அவரால் தாங்கவே முடியாமல் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ வந்து நடேசன் சொல்கிறாரு, என்னடா வேலை பார்த்து வச்சிருக்க நீ சேரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்பா நான் ஏதோ நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போகிறாரு, எதுவும் இல்லாமல் நிலாவோட அவர் ஓனர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்னை பார்க்க வந்தப்போ நான் அந்த மாதிரி சொல்லிட்டேன்ப்பா, மற்றபடி நான் தப்பாலாம் எதுவும் சொல்லலைப்பா, அதோட சேர்த்து நான் சொன்னேன்ப்பா, நிலா வந்துட்டு ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தான் எங்களுக்கு ஆசை, எங்கள் வீட்டை விட்டு போயிடக்கூடாதுன்னுலாம் கூட நான் சொன்னேன்ப்பா, ஆனால் அவர் இப்படியெல்லாம் பேசியிருப்பாரு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு ஆஃபீஸில் இந்த மாதிரி ஒரு இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கூட சொல்லவே இல்லையடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லைப்பா, காலையிலேயே சோழன் கூடயும் ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருந்தாங்கப்பா, நான் போய் கேட்கலான்னு சொன்னேன், ஆனால் பல்லவன் தான்ப்பா வேணான்னு சொல்லிட்டான் அப்படின்றாங்க. சரி சரி விடு, எதுவாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளாரே பேசி முடிச்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது நல்ல விஷயந்தான், ஆனால் இந்த விஷயத்த வந்து நம்ம வந்து அசால்ட்டாக விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு விடு, அதுவே சமாதானம் ஆகி வெளியே வரும், நீ அதை இப்போ நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்க, அதை வெளியில் வந்தோடனே பேசிக்கலாம், அதுவும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்குது மனசு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லிட்டு சாப்பிட்டியா அப்படிங்கிறாரு. இல்லைப்பா நிலா வரட்டும், எவ்வளோ நேரம் ஆனாலும் நிலா வந்தோடனே நாங்கள் சாப்பிட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்துருக்காங்க. ஸோ பல்லவன் பாண்டி ரெண்டு பேருமே போயிட்டு கதவை தட்டுறாங்க, வாங்க சாப்பிடலாம் அழாதீங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு வேண்டாம் நீங்கள் சாப்பிட்டு படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதவையே திறக்கல. ஸோ வீட்டில் வந்து பார்த்தா சோழன் வீட்லேயே இல்லை. ஸோ எங்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே வந்து பல்லவன் பாண்டி எல்லாருமே வந்து தேடுறாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு சோழன் வீட்டுக்கு வராரு. வர வர அப்படியே ஒரு கடுப்புலேயே உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ போயிட்டு பாண்டி, ஏய் என்னடா எங்கடா போன இவ்வளோ நேரமா ஆளைய காணோம் உன்னை அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லைடா சும்மா தான் வெளியே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சா அப்படியே படுத்துறாரு. நிலா எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வெளியிலே வரமாட்டேங்கிறாங்கடா அப்படின்னு சொல்லும்போது போயிட்டு சோழனுமே போயிட்டு த பேசலாமான்னு யோசிக்கிறாரு. இருந்தாலும் நம்மக்கிட்டையும் கடுப்பை காட்டுவாளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ மறுநாள் காலையில் வந்துட்டு நிலா கிளம்பி வெளியில் வராங்க. அப்போ பார்த்துட்டு சோழன் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன பேசலாமா வேணாமா, பேசினா ஏதாவது திட்டிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியே பார்த்துட்டு இருக்கும்போது, என்ன நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க ஆஃபீஸில் அவன் அப்படி பேசினான்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு உள்ளே போயிட்டீங்க, வெளியில் இங்கே ஒரு மனசே கஷ்டமாக இருந்துச்சுங்க, நீங்கள் எப்போ வெளியே வருவீங்க வருவீங்கன்னு நான் பார்த்துட்டே உட்காந்துருந்தேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னத்தை பண்ணுறது, நம்ம வீட்டில் இருக்கவங்களும் இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேரனுக்கு அப்படியே ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆகுது. சேரன் அப்படியே அந்த சைடு கொல்லை சைடு அப்படியே அவர் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ போயிட்டு இவங்க துணி காயப்பட போகிறாங்க. போகும்போது பார்த்தா அப்படியே அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க பாட்டுக்கு பேசாமலே போயிட்டு துணியெல்லாம் காய போட்டுட்டு இருக்காங்க. சேரன் வந்து பேசலான்னு வரும்போதுமே அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. அப்படியே போகும்போது அப்படியே ஒரு மாதிரி அவர் அழுகிற மாதிரி ஆயிடுறாரு. பல்லவன் போயிட்டு, அண்ணி அண்ணன் பாவம் அண்ணி அழுகிற மாதிரி ஆகுது அண்ணி அப்படிங்கிறாங்க. என்னடா அழுகிற மாதிரி ஆகுதுன்னா ஆஃபீஸில் அவன் என்னென்ன பேச்செல்லாம் என்ன பேசினா தெரியுமா, இப்படிலாம் தான் போய் சொல்லுவாங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்போ சேரன் வந்துட்டு டக்குன்னு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாரு. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருப்பா, நான் எதையுமே வந்துட்டு இப்படியெல்லாம் நடக்கும்னு யோசிச்சு அவர் இந்த மாதிரி ஒரு ஆளுன்னு நான் நினைக்கவே இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கல்லண்ணே, இனிமே வீட்டில் நடக்கிற விஷயம் எதையும் வெளியே போய் சொல்லிட்டு இருக்காதீங்க, இது எவ்வளோ பெரிய அசிங்கம், வீட்டில் இவ்வளோ உனக்கு ஆம்பளைங்க கூட இத்தனை நீ ஆம்பளைங்க கூட நீ இருக்கணுமா, நான் உனக்கு ஃப்ளாட் எடுத்து தரேன், நீ அங்கே வந்து தங்குன்னு சொல்லிட்டு அவன் கூசாமல் சொல்கிறானே, எனக்கு அந்த இடத்துல எப்படி இருந்திருக்கும், ஆ நான் என்ன இங்கே வந்துட்டு ஆம்பளைங்க கூட இருக்கேன்னா என்னை பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுது, நான் என் புருஷன் வீட்டில் தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அங்கிட்டு சோழனுக்கு இதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாகுது. அப்பாடா இப்போயாவது அவள் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்தது அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்துலேயே ஆஃபீஸ்க்கு கிளம்பிடுறாங்க. கிளம்புன உடனே பார்த்தா சேரன் வந்துட்டு சரிப்பா கொஞ்ச நேரம் இருப்பா, நான் ஏதோ ஒரு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சமைக்காம விட்டுட்டேன், கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லண்ணே இருக்கட்டும், நான் வெளியில் கூட சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ சோழன் உட்காந்துட்டு இருக்கும்போது வாங்க என்னை ஆஃபீஸில் ட்ராப் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க நானா அப்படிங்கிறாங்க. என்ன நானாண்ணா நீங்கள் தான் எழுந்து வாங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சோழனும் கிளம்பி போயிட்டு ஆஃபீஸில் ட்ராப் பண்ணுறாரு. ஸோ ட்ராப் பண்ணிட்டுமே சரிங்க பார்த்துங்க, ஓகே தானே நீங்கள் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஈவினிங் நான் கால் பண்ணும்போது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. டக்குன்னு நிலா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. திரும்பி பார்க்கும்போது டைமுக்கு சாப்பிடுங்க, சாப்பிடாமலாம் இருக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஆ நான் சாப்பிட்றேன், நீங்களும் டைமுக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிலா ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. ஆஃபீஸ்க்கு வந்துட்டு ரொம்ப நேரம் ஆயிடுது. ஆனால் வந்துட்டு ராகவ் வந்த மாதிரியே தெரியல. அப்படியே ஒரு மாதிரி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க நிலா. திவ்யா வந்துட்டு என்ன திவ்யா ராகவ தேடுறியா அப்படின்றாங்க. ஆமாம் எங்கே காலையிலேருந்து அவரை காணோம் அப்படின்றாங்க. இன்னைக்கு ராகவ் லீவா வரமாட்டாராம் அப்படிங்கிறாங்க. ராகவ் லீவா, ஏன் என்னாச்சு அப்படின்றாங்க. அது ஒரு பெரிய கதை அப்படின்றாங்க. பெரிய கதையா, என்னாச்சு அப்படின்றாங்க. தெரியல, முருகன் சார் தான் சொன்னார் ராகவ் இன்னைக்கு வரல, அவருக்கு ஏதோ கை கால்லாம் அடிபட்டிருக்கு அதனால வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு. கை கால் அடிபட்டிருக்கா, என்னாச்சு அப்படின்றாங்க. அதெல்லாம் தெரியல நிலா, ஆக்சிடென்ட் ஆச்சா இல்லை எதனால எதுவும் விழுந்துட்டாரா எதுவுமே தெரியல, இப்படி தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ திவ்யா கிட்ட நீ பேசுனியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் பேசலை, முருகன் சார் தான் பேசிட்டு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அவங்க அப்படியே விட்டுடுறாங்க. ஈவினிங் வந்துட்டு சோழன் வராரு. வந்துட்டு அவங்க காரில் ஏறி உட்காந்தோன்னே என்னங்க இன்னைக்கு ஆஃபீஸில் எல்லாம் ஓகே தானே அப்படின்றாங்க. ஆ ஓகே தான் சோழன், ஆனால் இன்னைக்கு ராகவ் வரவே இல்லை ஆஃபீஸுக்கு, என்னன்னு தெரில, ஏதோ கை கால்லாம் அடிபட்டிருக்கான், ஆக்சிடென்ட்டா இல்லை கீழே விழுந்துட்டாரான்னு சரியாக எனக்கு தெரியல அப்படின்றாங்க. அது எப்படிங்க இனிமே அவங்க கிட்ட மோதவே மாட்டான், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மோதவே மாட்டாரா, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் அப்படிதான், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ போகிற வழி எல்லாமே நிலா கேட்டுக்கிட்டே இருந்தாலும் நிலா கிட்ட அவர் எதுவுமே சொல்லாமல் சிரிச்சுக்கிட்டே அப்படியே விட்டுடுறாரு. அங்கே போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா பார்த்தா வீட்லேயுமே எல்லாருமே கேட்குறாங்க, என்னப்பா இன்னைக்கு ஆஃபீஸில் ஓகே தானே, எதுவும் அந்த பையன் எதுவும் தப்பாக எதுவும் பேசுனாங்களாப்பா திரும்ப அப்படின்றாங்க. என்ன எல்லாருமே இதே கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. ஆமாம் நேற்று இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லி நீ வருத்தப்பட்டியே, திரும்ப அதை பற்றி எதுவும் பேசி எதுவும் பிரச்சனை கிச்சனை ஆச்சான்னு தான் பயமாக இருந்துச்சுப்பா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ராகவ் ஆஃபீஸ்க்கே வரலை அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து சோழன் சொல்கிறாரு, அது எப்படி அவன் வருவான், இன்னைக்கு அவன் வர மாதிரி வேலையவா நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. டேய் என்னடா பண்ணி வச்ச நீ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கேட்குறாரு. டக்குன்னு நிலாவும் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. நேற்று நீங்கள் சொன்னோன்னே ஏங்க என் பொண்டாட்டியா ஒருத்தன் வந்துட்டு எதுக்கு இத்தனை ஆம்பளம் கூட இருக்க, நான் உனக்கு ஃப்ளாட் எடுத்து வச்சு தரேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்லுவான், அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா, போய் நல்லா வச்சு செஞ்சு செஞ்சு செஞ்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு.
என்ன சொல்கிறீங்க? அப்போது ராகவுக்கு கை கால் அடிபட்டிருக்குன்னு அவங்க சொன்னது நீங்கள் பார்த்த வேலை தானா அப்படின்றாங்க. பின்ன நான் எனக்கு கோவம் வராதா? இங்கே பாருங்கள், வீட்டில் நமக்குள்ளே ஆயிரம் இருக்கலாம், உங்களுக்கு என்ன பிடிக்குது பிடிக்கல அது அடுத்த பிரச்சனை. ஊர் உலகத்துக்கு நம்ம புருஷன் பொண்டாட்டியாக இருக்கோம் அப்படிங்கிறது ஊர் உலகத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களை பிடிச்சிதாங்க கல்யாணம் பண்ணேன், நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னோட பொண்டாட்டி. அப்படி இருக்கும்போது உங்களை விட்டு ஒருத்தன் வந்து இந்த மாதிரி பேசுவான், நான் பார்த்துட்டு உட்காந்துருப்பேனா? போய் நல்லா நல்லா கேட்டேன். நான் அப்பையும் போகிறேன் அவனை பார்க்குறதுக்கு. எடுத்தோடனே என்ன நிலா ஏதாவது சொல்லி விட்டாங்களான்னு சொல்லி என்கிட்ட கேட்குறான். எவ்வளோ திமிரு இருக்கும் அவனுக்கு. ஏன் பொண்டாட்டி வந்து எனக்கு தூது அனுப்புவோம், நான் போய் இவன்கிட்ட சொல்லுவேனா? எந்த அளவுக்கு அவன் அவங்கள அடி போட்டு வச்சிருக்கான்னு சொல்லி பாருங்க. அப்போ அவன் எந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு அப்போவே நல்லா புரிஞ்சிருச்சு. வச்சு செம்மடி அடிச்சு வச்சுட்டு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே சேரனுக்கே பயம் வந்துடுது. ஏ ஏன்டா நீ இப்படிலாம் போய் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நிலா வந்து அப்படியே சைலண்டாகவே நிற்கிறாங்க. ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கவும் சே சோழனுக்கு பயம் வந்துடுது. ஐயோ இப்போ எதுக்கு நீ இப்போ அவளை அடிச்சேன்னு சொல்லிட்டு இப்போ கோவப்பட போறா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க எனக்கு டக்குன்னு நீங்கள் சொன்ன உடனே உங்களை அப்படி அவன் கேட்டான்னு சொன்ன உடனே எனக்கு கோவம் வந்துருச்சுங்க, அதனால தான் நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிலா அப்போவுமே சைலண்ட்டாக இருக்கும்போது பாண்டி இருந்துட்டு, போச்சுடா நல்லா மாட்டின நீ, எதுக்குடா நீ போய் கையெல்லாம் வச்ச அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நிலா வந்து அங்கேருந்து ஓகம் வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு நெ நிஜமாக நீங்கள் அடிச்சிங்களா, ராகவ அடிச்சிங்களா அப்படின்றாங்க. ஏங்க சத்தியமாக நான் அடிச்சிட்டேங்க, திட்ட போறீங்களா அதனால அப்படிங்கிறாங்க. உடனே டக்குன்னு போயிட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ணிட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சோழனுக்கு ஒன்றுமே புரியல. நிலா என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சத்தியமாக நான் அந்த நேரம் எப்படி உடஞ்சி போயிட்டேன் தெரியுமா, அவன் கேட்ட கேள்விக்கு இப்போ நீங்கள் அவனை அடிச்சேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்றாங்க. அப்படியே இந்த சோழனுக்கு அப்படியே பறக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே சந்தோஷமாக இருந்தாலும் ஸோ இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கே அப்படிங்கிறது வந்துட்டு அவங்களுக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. அப்போ நடேசன் இதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே வராரு. வந்துட்டு அப்படியே நடேசன் உள்ளே வந்தோடனே டக்குன்னு வந்துட்டு நிலா அப்படி தள்ளி வந்துடுறாங்க. வந்த உடனே இப்போ சோழன் நினைக்கிறாரு, ஆஹா கரெக்டாக வந்து இவன் ஏதாவது ஏழரை கூட்டுற மாதிரியே வந்துடுறாரு பார், நான் கொஞ்சம் நேரம் சந்தோஷமாக இருந்தால் பொறுக்காதே, இந்த ஆள் உள்ளே வராமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே நெஞ்சில் சாஞ்சிட்டு இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. உள்ளே வந்துட்டு அப்படியே சோழன் அப்படியே பார்க்குறாரு. என்னடா அப்படின்னு வந்து, ஆ ஒன்றும் இல்லை, அதான் கரெக்டான நேரத்துக்கு வந்து பிரிச்சு விட்டில அப்படிங்கிறாங்க. டேய் இப்போதைக்கு அவ உன்னை கட்டி பிடிச்சிருக்கானா, அதை வச்சுக்கிட்டு நீ அப்படியே பறக்காத அப்படிங்கிறாரு. அது சரி நீ பேசதானே செய்வ, என்ன பண்ணுறது, என் நிலமை எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சோழனும் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ டக்குன்னு இப்போ நடேசன் பேச ஆரம்பிக்கிறாரு. இங்கே பாருமா நிலா, நான் சொல்கிறேனே நீ தப்பாக எடுத்துக்காத, இவன் வந்துட்டு போய் இப்போ அந்த அந்த பையனை அடிச்சுட்டு வந்துட்டான், அதெல்லாம் வாஸ்தவம் தான். ஏன்னா உன்னை ஒருத்தன் அப்படி பேசியிருக்கான் அப்படிங்கும்போது அவனுக்கு வர கோவம் நியாயமானதான், அவன் போய் அடிச்சுட்டு வந்திருக்கான். அதுக்கு வந்துட்டு நமக்காக ஒரு ஆள் கேட்டிருக்காங்களே நீயும் சந்தோஷப்பட்டிருக்க, இதெல்லாம் வந்துட்டு இதுக்கெல்லாம் காரணம் யாருமா, நீ யாருன்னு நீ நினைக்கிற அப்படிங்கிறாங்க. என்ன அங்கிள், நான் பாட்டுக்கு ஆஃபீஸ்க்கு போகிறேன் வரேன், அவர் எனக்கு பாஸ் அவ்வளோதான், அதை விட்டுட்டு என்கிட்ட ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கணும்னு பார்த்தா இதெல்லாம் தப்பு இல்லையா? நான் படித்து படித்து சொல்கிறேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சோழன் தான் என்னோடய ஹஸ்பண்ட்னு நான் சொல்லிவிட்டு அதுக்கு அப்படியே ஒரு இது போட்டுட்டு வந்துட்டேன் நான். சரி இனிமேல் இந்த பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுட்டு வந்துட்டு திரும்பவும் என்கிட்ட வந்து இப்படியே அவன் பேசுகிறான், அப்போ அவனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிம்மா, அவன் வந்துட்டு உன்கிட்ட இப்படி பேசுகிறான் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவன் உன்னை பார்க்கும்போது உன்னை எப்படி பார்த்தான் அப்படிங்கும்போது இன்டர்வியூக்கு போகும்போது பார்த்தாங்க, அப்புறம் ஜாயின் பண்ணும்போது பார்த்தாங்க அப்படின்றாங்க. ஆ சரி, அவன் உன்னை பார்த்தான்ல, பார்க்கும்போது உன்னை எப்படி பார்த்தான் அப்படிங்கும்போது அங்கிள் ஏன் இப்படி சுற்றி சுற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியல அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீ ஃபஸ்ட் டைம் ஆஃபீஸ்க்கு போனப்பயே சோழனோட பொண்டாட்டியா அவன் க கட்டின தாலியை கழுத்தில் போட்டுட்டு நீ போயிருந்தீன்னா உன்னை பார்க்கும்போதே அவன் வந்துட்டு அந்த பொண்ணு கல்யாணம் ஆன பொண்ணு அப்படிங்கிற மாதிரி உன் மேலே ஒரு மதிப்பு மரியாதை வந்திருக்கும். ஆனால் நீ என்ன பண்ண, போகும்போதே நீங்கள் வந்து வீட்டில் வந்து எனக்கு அதை பிடிக்கல இதை பிடிக்கல, இவன் மேலே ஆயிரம் கோவம் இருக்கலாமா உனக்கு, அதுக்காக இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்கீன்னா கழுத்தில் நீ தாலியோட இருந்திருக்கணும், அந்த தாலியை கழட்டி அவன் கையிலே கொடுத்துட்டு நீ ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்க, உன்னை பார்த்தா கல்யாணம் ஆகாத புள்ள மாதிரி தான் இருக்குது, அப்போ அவன் மனசில் ஆசையை வளர்த்துட்டான், அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன அங்கிள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. ஆமாம்மா உனக்கு தெரியும்ல, மாமா ஏதாவது சொன்னேன்னா அதில் ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்றாங்க. அப்படின்னு நிலா பார்க்குறாங்க. இனிமேலாவது கழுத்தில் தாலி எடுத்து போடுமா, நீங்கள் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல என்னமாச்சும் நீங்கள் பண்ணுங்கள், அங்கே போயிட்டு கோர்ட்டில் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது உங்களோட விருப்பம். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் நீ வந்து சோழனோட பொண்டாட்டியாக தானே இருந்துட்டு இருக்க, அப்போ அதுக்கான அடையாளம்னு உன்கிட்ட என்ன இருக்குது நீ சொல்லு பார்க்கலாம், எங்கே காலில் மெட்டி போட்டிருக்கிறியா காட்டு அப்படிங்கிறாரு. ஆஹா அதெல்லாம் இல்லை நான் போடல அப்படிங்கிறாங்க. ஆ காலில் மெட்டியும் போடல, கழுத்தில் தாலியும் இல்லை, இந்த நெத்தியில் ஏதாவது குங்குமம் வச்சிருக்கிறியா அதுவும் வைக்க மாட்டேங்கிற, தலையை சீவுற ஒரு சின்ன பொட்டை வச்சுக்கிற, கழுத்தில் ஒரு சின்னுண்டு செயினை போட்டுட்டு நீ பாட்டு கிளம்பி போனீன்னா பார்க்குறவனுக்கு எப்படி தெரியும் நீ கல்யாணம் ஆகாத பொண்ணுன்னு நினச்சிட்டு அவன் மனசில் ஆசையை வளர்த்துட்டான். அதுக்கப்புறம் சரி நீ கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு நீ சொன்னோடனே அவன் அமைதியாக இருந்திருப்பான். இந்த இவன் வாயை வச்சுட்டு இல்லாமல் இவன் வேற போய் சொல்லிட்டானா அதுக்கப்புறம் சரி அவள் தான் எப்படியா இருந்தாலும் டைவர்ஸ் வாங்க போறாள், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி அவன் இன்னும் இன்னும் ஆசையை வளர்க்க ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு எல்லாமே காரணம் நம்ம கையிலையும் இருக்குமா, நம்மளும் எல்லா விஷயத்தையும் பார்த்து கரெக்டாக இருக்கணும். எல்லா நேரத்துலையும் எல்லாரும் கரெக்டாக இருக்கிறது கிடையாது. நீ ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ அது மாதிரி பண்ணிட்ட, இனிமேலாவது அந்த மாதிரி இல்லாமல் ஒழுங்காக தாலி எடுத்து அந்த க உன் கழுத்தில் போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னை ஹே தாலி எங்கடா வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சோழன் அப்படியே பார்த்துட்டு ஆ என்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறாரு. சரி எடுத்து நிலா கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, யோ நீ வேற ஏயா அவளே கேட்டாலும் சரி நீ வந்து சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. என்னடா நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் சொன்னால் நிலா கண்டிப்பாக கேட்கும், உங்களை மாதிரி நினச்சிங்களா நிலாவை? நான் ஒன்று சொன்னேன்னா அதுக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே எதிராக சொ நீங்கள் செய்கிற ஆளுங்க. ஆனால் நிலா அப்படிலாம் கிடையாது, நான் சொன்னால் அது சொன்னபடி கேட்கும், என்னம்மா நான் சொல்கிறது கரெக்டு தானே அப்படிங்கிறாரு. உடனே வந்துட்டு நிலாக்கு அப்படியே ஒரு மாதிரியே இருந்தாலும் யோசி யோசி யோசிச்சு முடிவு பண்ணு, உனக்கு வந்துட்டு இதுதான் நான் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும்னு நீ தோணுச்சு அப்படின்னா நீ அதை எடுத்து தா கழுத்தில் போடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வெளியே போயிடுறாரு. அப்புறம் நிலா வந்துட்டு அப்படியே இதெல்லாம் யோசிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நிலாவுக்கு ஒரு ஒருத்தனை வந்து இந்த மாதிரி பேசிட்டான் அப்படிங்கும்போது சோழன் செஞ்சது ரொம்ப ரொம்ப கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. ஏன்னா இன்னொருத்தரோட ஒய்ஃப்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட உனக்கு நான் ஃப்ளாட் எடுத்து வைக்கிறேன் நீ அங்கே வந்துரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. அப்படி ஒரு விஷயத்த வந்துட்டு ராகவ் பண்ணிட்டாரு. ரெஸ்டாரண்ட்லேயே இவ என்னோட ஆளை பார்த்து கூப்பிட்டு போன்னு சொன்னப்பவே ராகவ் வந்து சோழன் கிட்ட அடி வாங்க வேண்டியது. பட் அப்போ இவர் தப்பிச்சிட்டாரு, ஏதோ ஒரு சோழனோட நல்ல ஒரு மைண்டில் இருந்திருப்பார் போல இருக்கு, அதனால விட்டுட்டாரு. ஸோ இந்த வாட்டி வந்து நிலாவை இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டோன்னா வச்சு செம்மையா அடி அடின்னு அடித்து தள்ளிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் ராகவ் எந்த மாதிரி வந்து மூவ் பண்ண போகிறாரு. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு பிப்ரவரி ஃபோர்டீன்த் அப்படிங்கிறதும் பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ சோழனோட சபதம் அப்படிங்கிறதே வந்துட்டு இந்த லவ்வர்ஸ் டேக்குள்ளார அவளே வந்துட்டு என்கிட்ட லவ்வை சொல்லிட்டு அந்த தாலியை கழுத்தில் போடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலை காரணமாக நிலா வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்களா, ரெண்டு பேரும் திரும்பவும் சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்கெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.